போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். எது எதெல்லாம்? நிறைய உடன்பிறப்புகளோட பிறக்கிறது, சகோதர சகோதரிகளோட பிறக்கிறது வந்து ஒரு பெரிய வரம். அவர்களோடு கடைசி வரை நட்புறவோடு இருந்துக்கிட்டு போகிறது அதை விட பெரிய வரம். கூட்டு குடும்பமாக இருக்கிறது அதை விட பெரிய வரம். வீட்டில் பிறந்த பெண்கள், அதாவது அக்கா தங்கச்சிங்களை கண்கலங்காமல் வைத்திருந்தால் அதை விட பெரிய வரம். அப்பா அம்மாவை கடைசி காலம் வரை கூடவே வைத்திருந்தால் அதுவும் ஒரு வகையான வரம். கல்லூரி பள்ளிக்கூட நண்பர்களை கடைசி வரையும் மெயின்டைன் பண்ணால் அது ஒரு வகையான வரம். இது எல்லாருக்கும் கிடைக்காது. அதே போல் நல்ல துணைவி, கணவனோ மனைவியோ அமைவது கூட ஒரு வகையான வரம் என்று சொல்லப்படுகிறது. போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் சில விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவி புண்ணியம் பண்ணால் ஆண் குழந்தை பிறக்கும். குடும்பமே புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பெண் குழந்தை பிறக்குமா.